ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கடைக்கு என்ன ஜாமான் வந்திருக்குன்னா, தாளிப்பு கரண்டி. சோறு குழம்பு தாளிக்கிறதுக்கு இது வந்து அலாயில் வந்திருக்கு. கடுகு ஜீரகம் போட்டு தாளிக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கரண்டி தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம கடையில் வாங்கிக்கலாம். இது பெரிய சைஸு, இது அதுலேயே கொஞ்சம் குட்டி சைஸு. தாளிப்பு கரண்டி நம்ம கடையில் அவைலபிளாக இருக்குது. ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தவக்கல் மில்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம தவக்கல் மில்லில் என்ன ரெடி பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் மாவு. இது புட்டு தக்கடியெல்லாம் செய்யலாம். எப்போதுமே அல்டர்னேட்டிவ் டேஸ், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு 40 40 கிலோ நம்ம ரெடி பண்ணிக்கிட்டே இருப்போம். தேங்காய் மாவு எப்போதுமே சூடாக அவைலபிளாக இருக்கும். வேணுங்கிறவங்க நம்ம கடையில் வாங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மார்னிங் நம்ம ரெடி பண்ண புட்டு மாவு தான் பேக்கிங் ஆகி ரெடி ஆகிருக்கு. இதில் தேங்காய் போட்டே வறுத்துருக்கு. அதனால் நீங்கள் டைரெக்டாக புட்டை அப்படியே அவிச்சுக்கலாம். கொழுக்கட்டை தக்கடி செஞ்சுக்கலாம். மார்னிங் டிஃபன் செய்கிறதுக்கு டைம் ஆச்சுன்னா இதில் சுகரும் வாழைப்பழமும் போட்டு பிசைஞ்சு மார்னிங் டிஃபனாக யூஸ் பண்ணிக்கலாம். பிளாக் டீயில் இந்த தேங்காய் மாவு போட்டு குடித்தோம்னா அந்த தேங்காய் மாவோட ஸ்மெல்லு செமையாக இருக்கும். வேணுங்கிறவங்க, தேங்காய் மாவு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் தான் இருக்கீங்கன்னா நேரில் நம்ம கடையில் வந்து வாங்கிக்கோங்க. தேங்காய் மாவு எப்போவுமே நம்ம கடையில் சூடாகவே அவைலபிளாக இருக்கும்.